வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்கணுன்றது கனவாகவே இருக்குது. இந்த கனவு தானாக நிறைவேற வழி பிறக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்னாலே வந்து அந்த செவ்வாய் கிரகத்தோட உரிய கடவுளாக நம்ம சொல்கிறது முருகப்பெருமானை கிடையாது. அவர் கேட்டாலே கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு தெய்வம் தான் முருகன். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம மூன்று முக்கிய வழிபாடுகள் செய்வோம். ஒன்று என்னென்னா வார வழிபாடு. செவ்வாய்க்கிழமைனாலே அன்னைக்கு முருகரோட ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம், அதுவும் அவருக்கு ரொம்ப உகந்த நாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திதி வழிபாடு, சஷ்டி. சஷ்டி தினத்தன்று முருகனை வணங்கினா அந்த அளவுக்கு நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ முருகன்னாலே செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கார்த்திகை இது மூணையும் நம்ம மிஸ் பண்ணாமல் செய்யணும். ஸோ கண்டிப்பாக வந்து செல்வங்கள், உங்கள் க வாழ்வில் கடன் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரணும்னாலும் சரி, செல்வ செழிப்போடு நீங்கள் வாழணும்னாலும் சரி, இந்த மூன்று தினங்களை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த முருகனுக்குரிய முக்கிய வழிபாடான வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு நம்ம சொல்லவே முடியாத எனார்மஸ்ன்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா அளப்பரியாத நன்மைகள், நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்களுடைய நினைத்த காரியங்கள் கைகூடும். உங்களுக்கு சொந்த வீடு அமைகிற வழிவகைகள் தோன்றும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகள இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வீடு வாசல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு பேர் இது. செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நிலம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நில பிரச்சனை தீர்ந்து போயிடுங்க. புது வீடு வாங்கணுமா, புது வீடு கட்டணுமா, எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணம் ஈடேறணும்னா நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய்க்கிழமையில முருகனை நினச்சி இந்த வெற்றிலை தீபத்தை தீபத்தை ஏற்றி வாங்க. இந்த பூஜைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமையில நல்லா குளிச்சுட்டு முருகப்பெருமானோட திருவுருவ படம் இல்லை விக்கிரகம் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தால் அதை எடுத்து சுத்தம் பண்ணி நல்ல குங்கும மஞ்சள் பொட்டு வச்சு மா வாசனை நிறைந்த பூக்கள், முருகருக்கு ரொம்ப பிடிச்சது செவ்வரளி. அந்த செவ்வரளி பூ கிடைச்சா செவ்வரளி பூ, அதே மாதிரி இந்த பூஜையில் வந்து கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம் நீங்கள். அதாவது காம்போட ஆறு வெத்தலைகளை எடுத்துக்கணும். வெற்றிலை வந்து நல்லா பார்த்து வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. இந்த அழுக்கு வெத்தலை, அதுக்கப்புறம் ஏதாவது கருப்பு புள்ளி இருக்க மாதிரி, இல்லை நுனி உடஞ்ச மாதிரி, இந்த மாதிரி வெத்தலைலாம் இல்லாமல் நல்லா அழகாக கிழியாமல் ஆறு வெத்தலை வாங்கிக்கோங்க. அந்த ஆறு வெத்தலையோட காம்புகளை கிள்ளி வச்சுட்டு பிறகு வெத்தலையோட நுனியில் ஒரு மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதை ஒரு தாம்பாள தட்டில் வச்சுருங்க. அந்த தாம்பாள தட்டில் வச்சுட்டு அந்த விஸ் வெற்றிலை வந்து விசிறி மாதிரி அழகாக வச்சுக்கோங்க. இல்லை மயில் இறகு, மயில் தோகை மாதிரி கூட அழகாக வச்சுட்டு ஆறு வெற்றிலைங்க. ஏன்னா முருகருக்கு உகந்தது ஆறு. ஸோ ஆறு நம்பரில் வெற்றிலை எடுத்து ஆறுலேயும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நுனியில் ஆறையும் அழகாக ரவுண்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி இதை வச்சு முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் வேண்டுங்க. அகல் விளக்கு உள்ளே அந்த வெத்தலை காம்பு இருக்குல்லங்க, அந்த காம்பெல்லாம் வந்து அகல் விளக்குக்குள்ளே போட்டுருங்க. ஸோ அப்போ வெத்தலையிலேருந்து ஒரு மணம் வரும். இந்த மணம் வந்து முருகப்பெருமான் வந்து மனம் மகிழறதுக்கான ஒரு மணம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒம்பது வாரம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனைன்றது அமைஞ்சிரும். மறக்காமல் ஒன்பது வாரங்கள் செய்யுங்க. பெண்களால் ஒன்பது வாரங்கள் கண்டினியூஸாக செய்யலைன்னா அந்த ஒரு வாரம் பீரியட்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிங்க. ஆக மொத்தம் நீங்கள் ஒன்பது வாரங்கள் செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் வாங்குறதுக்கான ஒரு யோகம் வரும். ஸோ இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி வரும்போது கண்டிப்பாக நீங்கள் நில பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீடு வாசல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நில சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் இதை செய்யலாம். ஸோ நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். Thank you.